அப்போ இந்த மூன்று வகையும் ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 15க்குள்ளே இருக்குது. அது நாம் அந்த நோட்ஸை பார்த்துட்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு நான் 21க்கு போகிறேன். இப்போ நான் என்னெல்லாம் பேசணுனோ அது எல்லாமே வந்து வருவாய் நிலையாணையில் 15ல் இருக்குது. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாம் வருவாய் நிலையனில் 21ல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து வீடு இல்லாதவங்களுக்கான வீட்டு மனை ஒப்படை பட்டா. வீடு இல்லாதவர்களுக்கான வீட்டு மனை ஒப்படை பட்டா. இப்போது இது வந்து நகராட்சி மாநகராட்சி பகுதியில் 1 சென்ட்டு, அரை சென்ட்டு, கால் சென்ட்டு கூட கொடுக்கலாம். அது அதிகபட்சம் 1 சென்ட்டு தான், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது மாநகராட்சி பகுதியில். கோவையிலெல்லாம் அரை சென்ட்டு ஒப்படை பட்டா இருக்குது. நகராட்சி பகுதிகளில் 1.5 சென்ட்டு வரைக்கும் கொடுக்கலாம். 1.5 சென்ட்டு அதிகபட்சம். கிராம பகுதிகளில் அதிகபட்சம் 3 சென்ட் வரைக்கும் வழங்கலாம். இதுதான் வந்து வீட்டு மனைக்கு அவங்க கொடுக்குற வரையறை. 3 சென்ட் கிராம பகுதிகளில். இது வந்து ஒரு மாநகராட்சி 1 சென்ட்டுக்கு கீழே, மித்த நகராட்சி பேரூராட்சிங்கெல்லாம் 1.5 சென்ட் வரைக்கும் நிலம் ஒப்படைக்கலாம் அப்படின்ற. யாருக்கெல்லாம் வீட்டு மனை கொடுக்குறோம்? வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள், அதாவது நலிந்த பிரிவினர் அப்படின்ற மாதிரி இருக்குது. வீடு இல்லை அல்லது ஏற்கனவே அரசு புறம்போக்கு நிலங்களில் அவர்கள் ரொம்ப வருஷமாக பட்டா இல்லாமல் இருந்தாங்கன்னா அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு இந்த ஒப்படை பட்டாவை அரசு வழங்கும். அதாவது அனுபவத்தில் ஏற்கனவே இருந்துடுவாங்க. அப்படி இருந்துட்டாங்கன்னா இது எப்போல்லாம் நடக்கும்னா தேர்தல் அறிவிக்கின்ற முன்னாடி இது நடக்கும். எம்எல்ஏ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் நடக்கும்போது இந்த ஸ்கீம் வரும். அப்போ நான் எப்போவுமே விழிப்புணர்வாக சொல்லுவேன், எலெக்ஷன் வர நேரம் காற்று கவனமாக இருந்து அந்த நேரத்தில் மனு செய்து ஒழுங்காக வேலை பாருங்கள். புறம்போக்கு நிலங்களில் இருக்கிறவர்கள் வீட்டு மனையில் வசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் சரியாக கவனம் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது வருவாய் நிலையான 21ல் நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த நிலத்தில் எந்த நிலங்களை எல்லாம் வீட்டு மனை ஒப்படை கொடுக்கக்கூடாது, எந்த நிலங்களையெல்லாம் வீட்டு மனை ஒப்படை கொடுக்கக்கூடாது என்பதென்றால் கடல் நீர் உயர் மட்டத்தில், கடல் நீர் வருது பாருங்களா, கடல் நீர்லேருந்து 200 மீட்ரு நிறைய குப்பங்களுக்கு ஒப்படை பட்டாவும் இருக்காது, பட்டாவும் இருக்காது, புறம்போக்குலேயே தான் இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அது கடல் நீர் மட்டும் கிட்ட 200 மீட்டருக்குள்ளே இருக்குது, அங்கே ஒப்படை பட்டா கொடுக்கக்கூடாது. ரயில் இருப்பு பாதை, துறைமுகம், இந்த ஏரோப்ளேன் இருக்குது பாருங்கள், அது ஏர்போர்ட், இங்கே இருக்கிற பகுதிகளை ஒட்டியெல்லாம் கொடுக்கக்கூடாது, குடியிருப்புக்கு ஒப்படை கொடுக்கக்கூடாது.
நான் சில விஷயம் ஏற்கனவே பேசியிருப்பேன். வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் தடையாணை புத்தகம் இருக்குது, ப்ரொஹிபிட்டடு லேண்ட் இருக்குது. அந்த தடையாணை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட நிலங்களுக்கு வீட்டுமனை ஒப்படை பட்டா கொடுக்கக்கூடாது அப்படி என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து மேய்க்கால் புறம்போக்கு கொடுக்கலாம், நம்ம விவசாய நிலத்துக்கு கொடுக்கக்கூடாது. மேய்க்கால் புறம்போக்கு இங்கே நத்தமாக மாற்றி கொடுக்கலாம். அங்கே நீர்நிலை புறம்போக்கு கொடுக்கக்கூடாது, இங்கே நீர்நிலை புறம்போக்கு நத்தமாக மாற்றி கொடுக்கலாம். இதெல்லாம் கலெக்டர் சீராய்வு கமிட்டி, ஸ்டியரிங் கமிட்டி போட்டு உயர்மட்ட குழு போட்டு முடிவு செய்து கொடுக்கணும். முடிவு சும்மா சாதாரணமாக கொடுக்க முடியாது. இது போல் தடை செய்யப்பட்ட விவசாயத்துக்கு தான் ஒப்படைக்கூடாது. வீட்டு மனை அங்கே இருக்கிறாங்க, சரி ரைட்டுன்னு பார்த்து கொடுக்கலாம், ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா கொடுக்கலாம். ஆனால் இப்பொழுது உயர்நீதிமன்றம் நீர்நிலையை நத்தமாக மாற்றி கொடுக்கக்கூடாது என்று தடை செய்திருக்கிறது. தற்சமயம் அது தடையில், நீதிமன்ற தடையில் இருக்குது. அதே போல் மலை பகுதிகளிலேயும் கொடுக்கக்கூடாது என்று தடை செய்திருக்கிறது அப்படி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஸ்டாண்டிங் ஆர்டரில் கொஞ்சம் நமக்கு வீட்டு மனைக்கு விலக்கு இருக்கிறது, நாம ஆனால் சட்ட தடை அதில் இருக்குது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். வேறுபடி இதுலேயும் கண்டிஷன் அதில் சொன்ன அதே கண்டிஷன் தான். 10 ஆண்டுகளுக்கு பாராதீனம் செய்யக்கூடாது. நலிந்த பிரிவினருக்கு 3 வருஷத்துக்குள்ளே போய் வீடு கட்டி இருக்கணும், அவங்க வாழணும். அவங்க வாடகையோ குத்தகையோ லீஸோ விடக்கூடாது, விட்டுட்டு போகக்கூடாது. அவங்க அங்கே வாழணும். அதுக்கு தான் அவங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. இந்த பட்டா, இந்த ஒப்படை பட்டா, வருவாய் நிலையான 21 பட்டா தமிழகத்தில் பல பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமங்கலத்தில் பெரிய கிராமத்தை 4 ஏக்கருக்கு மேலே இருக்குது மதுரையில். அந்த பகுதியில் ஒப்படை பட்டா கொடுக்கப்பட்டு அண்ணா தொழிற்சங்கம்னு, அண்ணா சைக்கிள் ஓட்டுபவர்கள் ரிக்ஷா தொழிலாளர்கள் சங்கம்னு போட்டு அவங்க எல்லாம் ஒப்படை பட்டா வாங்கி பிளாட்டு போட்டு பிரித்து, அப்புறம் அவங்க யாருமே அதில் இல்லை, அவங்க விற்று விற்று அது லட்சக்கணக்கு போயிடுச்சு, விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஒரு நாள் கலெக்டர் பார்த்துட்டு, சகாயம் கலெக்டர் ஐயா பார்த்துட்டு, என்னையா இது இப்படி விதிமீறி விற்றுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் மொத்தமாக அடுத்தடுத்து நிறைய பேருக்கு லட்சக்கணக்கில் வாங்கியிருப்பாங்க, மொத்தத்தையும் கேன்சல் பண்ணிட்டார். யார் இப்போ வீடு கட்டியிருக்கானோ அவன் மட்டும் இருக்கட்டும்ட்டார். வீடு கட்டியிருக்காங்களோ அவங்க மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். இன்றைக்கி இந்த ஆட்சி வந்தவுடன் தமிழ்நாட்டில் இந்த தப்பெல்லாம், இந்த ஒப்படை பட்டா கொடுக்கப்பட்டு வீட்டு மனை பட்டா கொடுக்கப்பட்டு யாரெல்லாம் இது வரைக்கும் வந்து வீடு கட்டாமல் காலியாக வச்சுருக்கானோ அவன் ஒப்படை பட்டாவெல்லாம் ரத்து பண்ணுறது, இதிலெல்லாம் பண்ணால் அவங்க மக்கள் வராங்க. இப்படி தமிழா இந்த வேலையெல்லாம் தெளிந்து தெளிவாக செய்கிறாங்க அரசு. அப்போ வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டவர்கள் பொறுப்பில்லாமல் இருக்கிறார்கள், ஒப்படைப்பட்டா வாங்கியவர்கள் வீடு கட்டாமல் இருக்கிறார்கள், கவலைப்படாமல் இருக்கிறார்கள், தூரமாக இருக்குன்னு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அரசு வந்து அதை வந்து காலி பண்ணுறாங்க. இந்த செய்திகள் தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலிருந்து எனக்கு வந்து கன்சல்டிங் வருது. சாருக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம், இதுக்கு முன்னாடி வரல, எப்படி பார்த்தாலும் எல்லா மாவட்டத்துலேயும் ஏதாவது ஒரு ஒப்படை பட்டா ஏன் கேன்சல் பண்ணக்கூடாது, கொடுத்ததை கேன்சல் பண்ணுறாங்க, விதி மீறினதை கேன்சல் பண்ணுறாங்க. அப்போ சிவியராக மக்களை வந்து கிளப்பி விடுறாங்க. மக்களோட அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு இல்லாமல் கேர்லெஸ்ஸாக இருக்கிறத இடத்த நெருக்கடி வட்டாட்சியரும் கோட்டாட்சியரும் கொடுக்குறாங்க. சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட ஆர்கேபேட்டை பக்கத்தில் கூட ஒரு போராட்டம் நடக்குது. அப்போ நாங்கள் வீடு முதல்ல கட்டுங்கப்பா, நீங்கள் வீடு கட்டாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம். அப்படி நிறைய பகுதிகளில் இது நடக்குது. ஆக புரிந்து கொள்ளுங்கள், ஒப்படை பட்டா வாங்கியவர்கள் அனுபவத்தோடு இருக்கணும். நீங்கள் இப்போ ஒப்படை பட்டா வாங்கிட்டு அடுத்து அவன் பத்திரம் வாங்கிட்டு அப்புறம் அவன் பட்டா வாங்கிட்டு அவன் இருக்கான், நீங்கள் அதை வாங்க போகிறீங்க, அவன் வீடே கட்டலை, ரைட்டுங்களா? நீங்கள் வாங்கிட்டீங்க, அட்லீஸ்ட் நீங்களாவது வீடு கட்டணும். நீங்களும் வீடு கட்டலைன்னு வைங்க, திடீர்னு ஒரு நாள் வந்து பட்டாவை கேன்சல் பண்ணிட்டு போயிடுவார், அரசு நிலமாக மாறிடும். அப்போ இந்த நிலங்களை வாங்கும் பொழுது இந்த கண்டிஷன்களை நீங்கள் பார்க்கணும். இதே நிலத்தில் அந்த டிசி கண்டிஷனும் உட்காரும். இதுவே ஆதி திராவிடர்களுக்கான வீட்டு மனை பட்டாவாக ஆதி திராவிடர் நலத்துறை கொடுத்துருந்தா ஏடி டிபார்ட்மெண்ட்டு கொடுக்கும். வருவாய் வட்டாட்சியர் கொடுத்தா அவர் நலிந்த பிரிவினர்னு போட்டு எல்லா சமூகத்திலையும் கொடுப்பார். ஆனால் வட்டாட்சியர் ஏடி ஆதி திராவிடருக்குன்னு தனி வட்டாட்சியர் ஒருத்தர் இருக்கார். அந்த வட்டாட்சியர் ஆதி திராவிடருக்குன்னு ஃபண்டு ஒதுக்குவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஃபண்டு ஒதுக்குவாங்க. அந்த ஃபண்டை இவங்க வாங்கி தாட்கோ போன்று கொடுக்குறாங்கல்ல, அது போல் இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க டைரெக்டாக போய் இடம் வாங்குவாங்க. இடம் வாங்கி ஒருத்தர்கிட்ட இடம் வாங்கி 3 ஏக்கர் வாங்கி அதை ஒரு மனைப்பிரிவாக போட்டு அந்த மனைப்பிரிவை ஒப்படை பண்ணுவாங்க. அப்போ அதில் ஒரு கண்டிஷன் வரும், இது விற்றால் பாராதீனம் செய்தால் 10 ஆண்டுகளுக்கு பாராதீனம் செய்யக்கூடாது, செய்தால் ஆதி திராவிடர்களுக்கே பண்ணணும். இது ஏன்னா ஏடி கண்டிஷன், ஏடி தாசில்தார் பட்டாது, ஏடி பட்டாது. இதான் ரொம்ப முக்கியமான கண்டிஷன். இதில் அங்கே விவசாய நிலத்துக்கு என்ன 15 இருந்ததோ அதே போல் இதுலேயும் அதே போல்.